வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பெருந்தும்பைன்ற ஒரு மூலிகையை பற்றி பார்க்கலாம். தும்பையிலேயே நிறைய வகைகள் இருக்குது. இதுதான் பெருந்தும்பை மூலிகை. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வயலட் கலரில் அழகாக பூக்கள் போட கொத்து கொத்தாக பூத்துருக்கு பாருங்கள். இந்த மூலிகைக்கு பேய் மிரட்டி அப்படின்ற இன்னொரு பெயரும் உண்டுங்க. இது அவ்வளோ அரிதாக வந்து கிடைச்சிடாது. இங்கே வந்து நம்ம மலையோரத்தில் வந்து நல்லா வந்து எங்கள் மலைகளில் வந்து அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள், ரோடோரத்துலேயே. ஆனால் வெளியிலலாம் இது அவ்வளோ சீக்கிரத்தில் வளர்ந்துடாது. இங்கே வந்து நல்லா வளர்ந்து அழகாக பூக்கள் கொத்து கொத்தாக வச்சிருக்கு பாருங்கள். இந்த பெருந்தும்பையில் அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. நம்ம உடலை ஒரு அசதியாக சோர்வாக காணப்பட்டால் இது வந்து நம்மளுடைய உடம்பை வந்து நல்ல ஒரு வலுவாக்குங்க. குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா பேதி, வயிற்றுப்போக்கு அதெல்லாம் இருந்ததுனாலும் சரியாயிடும். ஜுரத்தையும் வந்து இது தணிச்சிருங்க இந்த என்னுடைய இலைகள். இதுலேயே இரண்டு வகை இருக்குதுங்க. இது பாருங்கள், குட்டையாக நீல வட்ட வடிவில் இருப்பது வந்து இந்த பெண் இலை, அதாவது பெண் பேய் மிரட்டின்னு சொல்லுவாங்க. நீளமாக உள்ளது வந்து ஆண் இலைன்னு சொல்லி அதை வந்து அந்த அந்த வகையான பேய் மிரட்டின்னு சொல்லுவாங்க. இதில் ரெண்டு வகை இருக்குது. இது எதற்காக பேய் மிரட்டி என்று பெயர் வந்ததுன்னா, இது பார்த்திங்கன்னா இதனுடைய இலைகளை நம்ம நல்லா பறித்து திரி மாதிரி செஞ்சு ஒரு நெய் கொஞ்சம், இலுப்பு எண்ணெய் கொஞ்சம், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், வேப்ப எண்ணெய், இந்த 5 வகையான எண்ணெயை நல்லா கலந்து விளக்கில் ஊற்றி இந்த இலையை நாம் திரியாக போட்டு விளக்கு ஏற்றுனா வீட்டில் உள்ள துஷ்ட சக்திகள்லாம் ஓடிடும். பேய் பிடித்திருந்தாலும் அதெல்லாம் விட்டு ஓடிடும்ன்றது அந்த காலத்துலேருந்தே. அதனால தான் இதுக்கு பேய் மிரட்டின்ற பெயருங்க. மனிதர்களுக்கு பேய் பிடித்திருந்தால் அதை விரட்டி அடிக்க வேப்பிலை மட்டும் இல்லை, இந்த பேய் மிரட்டியினுடைய இலைகளையும் அறுத்துட்டு வந்து அதை வைத்தும் மந்திரம் போடுவார்கள். அப்படி போடும் வகை நேரத்தில் வந்து இந்த பேயெல்லாம் வந்து யார் உடம்புல இருக்கோ அவங்கள விட்டு ஓடிடும்ன்றது அந்த காலத்துலேருந்து இதை பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஆனால் நமக்கு மருத்துவ ரீதியாக இது எப்படிப்பட்ட பலன் தரும்னா, இதனுடைய விலைகளாகட்டும், மலர்களாகட்டும், தண்டு ஆகட்டும், வேராகட்டும், எல்லாவற்றையும் நம்ம முழு செடியுமே எடுத்துகிட்டு வந்து நல்லா உலர்த்தி அதை வந்து அரைச்சி நல்லா தூளாக்கி ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சுக்கிட்டோம்னா அதை தினமும் நம்ம கொஞ்சமாக நீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இருவேளை நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நம்மளுடைய செரிமான பாதிப்புகள்லாம் இருந்தால் சரியாயிடும். வாந்தி வராமையும் பார்த்துக்கும். உடல் சூட்டால் ஏற்படக்கூடிய அந்த ஜுரம், வறட்டு இருமல், இந்த வயிற்றுப்போக்கு பாதிப்புகள்லாம் விரைவில் குணமடைஞ்சிருங்க. உடல் சூட்டுனால ஏற்படக்கூடிய பேதியை வந்து சிறு குழந்தைங்களுக்கு இந்த சூரணத்தை நம்ம இந்த மாதிரி தண்ணியில் கொதிக்க வச்சு கொடுத்தோம்னா அந்த பேதியெல்லாம் சீக்கிரமாக நின்றுடுங்க. இந்த பெருந்தும்பையினுடைய பவுடரை நம்ம என்ன பண்ணோம், நல்லா தண்ணி கொதிக்க வச்சு அதில் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா ஆவி பிடிச்சோம்னா நமக்கு தலைவலியெல்லாம் தீர்ந்துடும். நம்ம உடலில் உள்ள நச்சு நீரெல்லாம் வந்து வியர்வையாக வெளியேறி விடுங்க. மேலும் இந்த பேய் மிரட்டி இலையில் விளக்கு ஏற்றினா நம்ம வீட்டில் உள்ள கொசு எல்லாம் ஒழிந்துடுங்க. இந்த இலையில் விளக்கு ஏற்றுவதால் நம்ம வீட்டில் உள்ள நல்ல நேர்மறை எண்ணங்கள் நிறைந்திருக்குங்க. இந்த பேய் மிரட்டியினுடைய வேர் என்ன பண்ணுவாங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு அந்த காலத்தில் பறிச்சுட்டு வந்து அதை நல்லா அலசி சுத்தப்படுத்தி அந்த வேரை ஒரு நூல் கயிறில் கட்டி குழந்தைங்களுக்கு கையிலையும் கழுத்துலேயும் கட்டி விடுவாங்க. குழந்தைகள் கையை வந்து அதை அந்த சுவைத்து சுவைத்து அதை சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஒரு பசி எடுக்குங்க. அதனால் இந்த வேரை வந்து அப்படியும் பயன்படுத்துவாங்க. குழந்தைங்களையே எந்த தீய சக்தியும் அண்டாதுங்க. இந்த குட்டை வடிவில் இருக்கக்கூடிய பேய் மிரட்டி இலைகள் வந்து ஆண்களுக்கு மருத்துவத்துக்கு பயன்படுது. அதே நீல வடிவில் இருக்கிற பேய் மிரட்டி இலைகள் வந்து பெண்களுக்கு மருத்துவத்துக்கு அதிகமாக பயன்படுதுங்க. மருத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பயன்படுகிற இந்த பெருந்தும்பையை நம்ம கிடைச்சா வீட்டில் வாங்கி வளர்ப்போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.